நீங்கள் இது பேட்டியை நேரடியாக போட்டாலும் எனக்கு கவலை கிடையாது, என்னை ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த மூலியமா சவாரி
என் நம்பர் கூட நோட் பண்ணிக்கிட்டோம். இதே சிஎம்
ஃபீனிக்ஸ் மலாண்டா நாத்தியம் பார்க்குறான், புல்லட்ல ஏத்துறான் rapido சவாரி. அவன் எதுக்கு ஏத்துறானா, லேடிஸுக்கு ஏத்துறானா இல்லை சம்பாதிக்க ஏத்துறானா ஒண்ணுமே புரியல. அவன் சம்பாதிக்கிறான், புல்லட்ல ஏத்த மாட்டான், பெட்ரோல் போட்டு மைலேஜே வராது. அவன் எப்படி ஏத்துறான்?
இப்போ நாங்கள் நாலு பேர் ஏற்றின்னு போயிடுறோம் சார், குழந்தை ஒன்று இருக்குன்னா பரவாயில்ல ஏற்றிப்போம். இந்த ஊபர்காரெல்லாம் ஏற்றவே மாட்டாங்க. ஏற்ற சொல்லுங்க பார்க்கலாம், ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க.
வயசானவன் மெயின் இந்த பொண்ணுங்களுக்கோசமே rapido ஆட்டோ ஓட்டுறான்.
தான் வீட்டில் உள்ளவங்களை ஏற்றிட்டு போகும்போது கரெக்டாக ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. இப்போ கஸ்டமராக பார்க்கும்போது கரெக்டாக ஓட்டுவானான்னு கேட்டால் தெரியாது.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்ப டூ வீலர் வந்து
rapido லாம் இருக்குது, எங்களுக்கு யூஸ்ஃபுல் தான். ஆனால் பட்டு டூ வீலர் வந்ததுலேருந்து சவாரி எதுவும் வர்றதில்லை. அதில் என்ன சேஃப்டி? எதுவுமே சேஃப்டியே கிடையாது. நம்ம டூ வீலரில் போகும்போது நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது ஆட்டோக்கும் டூ வீலருக்கும். அது இல்லாமல் அவங்க போகிறாங்க, லேடிஸ் எல்லாம் போகிறாங்க. நம்ம என்ன சொல்கிறது, அது வந்ததுலேருந்து வருமானம் எல்லாமே ரொம்ப கம்மியாயிடுச்சு. இது நாங்கள் எஃப்சி எடுத்து கவர்மெண்ட்டுக்கு அதெல்லாம் பண்ணி நாங்கள் செலவு பண்ணி வண்டி ஓட்டுறோம். அவங்க எஃப்சி எதுவும் இல்லை, போனீஸாக வச்சுருக்க வேண்டியதை அவங்க ப்ரைவேட் கால் டாக்ஸி மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அது நம்ம கவர்மெண்ட்டு தான் அதை தடுக்கணும்.
இப்போ ஆட்டோ ஓட்டுறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸா அந்த rapido ல டூ வீலர் ஓட்டுறவங்க எல்லாம் டிஸ்டர்பன்ஸா இருக்காங்க. அதுவும் இல்லாம மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
கண்டிப்பா. உண்மைதான், பெரும்பாலும் உண்மைதான். ஏதோ ஒன்று ரெண்டு தான் நல்லா நல்லா செ- ஒழுங்கா செய்கிறானுங்க. பாக்கி எல்லாமே இது இது நடக்குது, தப்பு நடக்குது.
டூ வீலர் ஓட்டுறதுனால ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கு?
கண்டிப்பா எல்லா வகையிலும் பாதிக்குது இல்லைங்க. என்ன இருந்தாலும் நம்ம நம்ம மக்கள் நம்ம பத்து ரூபா இது பத்து ரூபா அதிகமாக பண்ணாலும் நம்ம சேஃப்டி அதை பார்க்கணுமே முதல்ல. அதை பார்க்கறதுல மக்கள் சேஃப்டி இல்லாமல் இன்னும் ஐம்பது ரூபா கம்மியாகுதுன்னு பைக்கில் போகிறாங்க. அதில் விளைவு பின்னாடி அனுபவிக்கிறாங்க.
இப்ப இந்த rapido அதாவது டூ வீலர் பைக்கால வந்து ஆட்டோக்காரவங்களுக்கு எல்லாம் வந்து பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அது உண்மைதானா?
ஆட்டோக்காரங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது.
ம்.
ஆக்சுவலாக கவர்மெண்ட்டுக்கு தான் பாதிப்பு.
எப்படி சொல்றீங்க கவர்மெண்ட்டுக்கு பாதிப்பு?
சும்மா ஒரு ஆயிரம் rapido பைக் ஓடுதுன்னு வச்சுக்கோமா, அத்தனை பேர்த்தையும் அதுக்கும் எல்லோ போர்டு கொடுத்துட்டோம்னா அவங்களும் பர்மிட்டுக்கு பர்மிட்டு போடுவாங்க, எஃப்சி பண்ணி ஆகணும். அவங்களும் மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி லைசன்ஸ் ரினியூ பண்ணுவாங்க. அப்போ கவர்மெண்ட்டுக்கு இதெல்லாம் நடக்காம தான் அவங்க வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ உண்மையிலே யார் கிளாஸு? கவர்மெண்ட்டுக்கு தானே கிளாஸு. அவங்களையும் முறைப்படுத்திட்டாங்கன்னா பாவம் இல்லாதப்பட்டவன் தானே பைக் ஓட்டிகிட்டு இருக்கான். இருக்கப்பட்டவனா பிஎம்டபிள்யூ கார் வச்சிருக்கணும்னு ஆடி கார் வச்சிருக்கணும் இறங்கி பொது சேவை செய்யறா செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
எதனால?
பப்ளிக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஆனால் அது டேஞ்சரஸ்ன்னு தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு, புரியுதுங்களா? சேஃப்டியெல்லாம் கிடையாது ஆட்டோவோட, அது சேஃப்டி கிடையாது. எனக்கு தெரிஞ்சது தான். கவர்மெண்ட்டே வந்து அது அலர்ட் பண்ணிட்டுருக்காங்க, அது இப்போ ஓட்டக்கூடாதுன்ட்டு. அது கவர்மெண்ட் தான் எடுக்கணும் மூவ்மெண்ட். அது rapido கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அது கவர்மெண்ட் தான் இது பண்ணணும்.
அது உண்மையிலே ஆயிரம் பெர்சன்ட் உண்மை, நூறு பெர்சன்ட் இல்லை ஆயிரம் பெர்சன்ட் உண்மை. டூ வீலரில் இப்போ டூ வீலரில் பைக் ஓட்டுறாங்க, எல்லாம் லேடிஸ் எல்லாம் ஏறி அதில் தான் போகிறாங்க. அப்புறம் எங்கேருந்து எங்களுக்கு சவாரி வரும்? அதனால் இது கொஞ்சம் கவர்மெண்ட் இதில் எல்லாம் ஸ்டெப் எடுத்து மீட்டரை போட்டு ஓட்ட சொன்னால் எல்லாம் பொதுமக்கள் எல்லாமே வந்து எல்லாம் சம்பாதிக்கும். இப்போ அம்மா ஆட்சியில் இருக்கும்போது மீட்ரு போட்டு தான் ஓட்டணும்னு சட்டம் போட்டிருந்தாங்க. அப்போ எல்லாருமே பயந்து மீட்ரு போட்டு ஓட்டினாங்க. எல்லாத்துக்கும் ஓரளவு பொதுவாக வருமானம் வந்தது. இப்போ ஐநூறுரூவா அறநூறுவா ஓட்டுறதுக்கு வண்டி வாடகை முந்நூறுரூவா நானூறுரூவா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் சாப்பாடு தான், வீட்டு வாடகை கூட கட்ட முடியாத நிலைமையில எங்கள் நிலமை இருக்குது. அதனால் வந்து கவர்மெண்ட் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து பழைய மாதிரி மீட்ரு போட்டு ஓட்டணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக rapido, ஊபரு, ஓலா எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க போயிடுவாங்க. ஜனங்க அப்போ வந்து ஆட்டோவில் ஏறி மீட்டரை போடுப்பான்னா நாங்கள் போட்டு ஓட்ட போகிறோம்.
அவங்களோட உயிரும் சேர்ந்து தானே இருக்கு, கரெக்டா ஓட்டி தானே ஆகணும்.
இல்லை, எப்பயுமே வண்டி ஓட்டுறவங்க சாக மாட்டாங்க, பின்னால் உட்காந்துருக்கவங்க தான் சாவாங்க. வேணா பாருங்களேன், நீங்கள் அதிக விபத்துன்னா விபத்தில் பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா பின்னால் உட்காந்துருக்கவங்க தான் பாதிக்கப்படுவாங்க ஒழிய ஓட்டுறவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஸ்டேரிங் பிடிச்சிக்கிட்டு போகிறாங்களா, அவங்களுக்கு கிரிப் இருக்குது. பின்னால் உட்காந்துருக்கவங்க கிரிப்பு கிடையாது. அதனால தான் அவங்க தான் முதல் பறந்துருவாங்க. அப்படிங்கும்போது அவங்களையும் முறைப்படுத்துங்க. அவங்களுக்கும் எஃப்சி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து வாங்கி போட்டு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதே போல் மெடிக்கல் ஃபிட்னஸ் மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான்ப்பா நீ டூ வீலர் ஓட்டுறியா, மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரினியூவல் பண்ணு.
ஃபீனிக்ஸ் மலாண்டா நாத்தியம் பார்க்குறான், புல்லட்ல ஏத்துறான் rapido சவாரி. அவன் எதுக்கு ஏத்துறானா, லேடிஸுக்கு ஏத்துறானா இல்லை சம்பாதிக்க ஏத்துறானா ஒன்றுமே புரியல. புல்லட்ல ஏத்துறாங்க rapido ஆட்டோ. அவன் எதுக்கு ஏத்துறானே தெரியல ஞாயிற்றுக்கிழமை. அவன் சம்பாதிக்குவான், புல்லட்ல ஏற்ற மாட்டான், பெட்ரோல் போட்டு மைலேஜே வராது. அவன் எப்படி ஏத்துறான்? ஃபீனிக்ஸ் ஆண்ட ஏத்துறான். அவனை அதான் சொல்ல முடியும். எங்களை போல கஷ்டப்படுறவங்களுக்கு rapido ஆஃப் பண்ணி பாட்டினா ஆட்டோ ஓட்டுவான், பைக் ஓட்ட மாட்டான்.
ஸோ அந்த ஆப் மூலியமா உங்களுக்கும் சவாரி வருது இல்லையா?
ஏன்னா அது பைக் ஆஃப் பண்ணி பாட்டுங்க, ஆட்டோ ஆப் ஓப்பன் பண்ணா பரவாயில்லையே. பைக் ஆஃப் பண்ணி பாட்டுனா கஷ்டப்படுறவன் அந்த பைக்கை விட்டு ஆட்டோ ஓட்டுவான். ஐடி கம்பெனியில் அழுத்தணும் எப்படி ஆட்டோ ஓட்டுவானா? ஓட்ட மாட்டான்ல. அவனுக்கு என்ன நிப்பாட்டாங்களா, அவன் உண்டு அவன் வேலை உண்டு போயின்னு இருப்பான். வயசானவன் முக்கால்வாசி பேர் இந்த கவர்மெண்ட்ல அழைச்சிருவேன். வயசானவன் மெயின் இந்த பொண்ணுங்களுக்கோசமே ரேபிட் ஆட்டோ ஓட்டுறான். உண்மையாங்க, நான் எவ்வளோ பேரை பார்க்குறேன் ரோட்டில். அவன் பார்த்தா கவர்மெண்ட் ஆஃபீஸில் வச்சுவான், இந்த பசங்க லேடிஸ் ஏறணும்னு சொல்லிட்டு வேணும்னே அவன் rapido ஆஃப் பண்ணி ஓட்டுறான். யார் லைஃப் கெட்டு போகுது? இன்னும் ஒரு வருஷம் கண்டினியூ ஆயிடுச்சுன்னா என்னென்னவோ நடக்க போகுது. அது ந- அது நடந்து தமிழ்நாடு நியூஸாக பரவும் போது தான் அந்த ஆப்பை நிப்பாட்டுவாங்க. அது வரைக்கும் நிப்பாட்ட மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
அது அனுசரிச்சு தான் போயாகணும். வேற வழியில் நம்ம மக்கள் நம்ம வட்டி இது கட்டுறாங்க, ரோட் டாக்ஸ் கட்டுறாங்க, இதெல்லாம் வாங்கி அனுபவிக்கிறாங்க. அவங்க குடும்பம் புள்ள விட்டுருக்குது. எங்கேயோ ஒரு கார்பரேட்கார ஒருத்தன் வந்து பிழைக்கிறான், நம்ம ஊருக்காரன் பிழைக்கிறதுக்கு வழி விட மாட்டாங்க. இதுதான் இயல்பு. ஆட்டோ மூலியம் போகிறது பெஸ்ட்டுங்க. நம்ம எல்லாமே போகிறது பெஸ்ட்டு. இது மாதிரி தனிப்பட்ட முறையில் போ போகிறது அது என்னைக்கு தான் அர்த்தம் தான்.
நான் வந்து rapido ஊபர்லாம் ஓட்டுறது இல்லை, சரிங்களா? இப்போ ஊபர் ஓட்டுறதுனால யாருக்கு லாபம் தெரியுமா? யாருக்காவது தெரியுமா?
தெரியாது யாருக்குமே. rapido கம்பெனி தான் லாபம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு ஒரு சவாரி நூறுரூபா கொடுக்குறான்னு வச்சுங்களேன், அதில் தேர்ட்டி ருபீஸ் அவன் பிடிச்சிப்பான், செவன்ட்டி ருபீஸ் எங்களுக்கு போயிடுது. இப்போ சப்போஸ் நீங்கள் அந்த புக் பண்ணிவிட்டு நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அறுபது ரூபா போகும். சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், திடீர்னு ஒரு எமர்ஜென்சி நீங்கள் அதை நீங்கள் புக் பண்ணிட்டு போக முடியுமா? நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன். எமர்ஜென்சியாக இப்போ நாங்கள் போனோம், இப்போ இப்போ இங்கேருந்து தேனாம்பேட்டை சிக்னல் போனோம், பத்து நிமிஷத்தில் நீங்கள் புக் பண்ணிட்டு வர முடியுமா? அது வருமா? வராது, கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக யாருமே ஏமாந்து குத்துற போகிறது கிடையாது. இப்போ இங்கேருந்து மவுண்ட் ரோடுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா கேட்டாங்கன்னா நூற்றி முப்பது ரூபா தரேன்னா பரவாயில்ல ஏற்றின்னு போய்டுவோம். அதுக்கும் இதுக்கும் என்ன ஆச்சுன்னா பத்து ரூபா இருபது ரூபா தான் டிஃப்ரெண்ட்டு. நீங்கள் வேணால் பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு. பத்து ரூபா இருபது ரூபா தான் டிஃப்ரெண்ட்டு. அது பப்ளிக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நாங்கள் நாலு பேர் ஏற்றின்னு போயிடுறோம் சார், குழந்தை ஒன்று இருக்குன்னா பரவாயில்ல ஏற்றிப்போம். இந்த ஊபர்காரெல்லாம் ஏற்றவே மாட்டாங்க. ஏற்ற சொல்லுங்க பார்க்கலாம், ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இப்போ நாங்கள் மூ நூற்றி ஐம்பது ரூபா கேட்போம். அவன் rapido ஊபர்காரன் என்ன பண்ணுவான், நூற்றி ஐம்பது ரூபா கேட்கறதுக்கு அதில் புக் ஆயிரும் நூற்றி ஐம்பது ரூபா தான். அவன் ஏற்றுற நாலு பேர் ஏற்றுனுச்சு, அதுக்கு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. அதெல்லாம் தெரியாது பப்ளிக்கு. எனக்கு தெரிஞ்சு நானே ஆட்டோ ஓட்டலைன்னா கூட, நானே சவாரி போகிற மாதிரி இருந்தால் கூட கை போட்டு தான் ஏற்றின்னு போவோம். யாரும் ஏமாந்து குத்துற மாட்டாங்க. யாராவது குத்துருவாங்களா? அதெல்லாம் போயிடுச்சு. அது ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே அதெல்லாம் போயிடுச்சு ஏமாந்து கொடுத்து. இங்கேருந்து இவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் ஆகும் பப்ளிக் எல்லாம் தெரியும். ரெண்டு கிலோமீட்டருக்கு எவ்வளோ தரணும்? நூற்றி ஐம்பது ரூபா நூறுரூபாலாம் யாரும் தர மாட்டாங்க. ஐம்பது ரூபா கொடுப்பாங்க. பரவாயில்ல, சந்தோஷமாக நாங்கள் ஏற்றின்னு போயிடுவோம்.
ஆப்பில் தான் வராங்க. ஏன்னா மோஸ்ட்லி இப்போ யாரும் புக் பண்ணி தான் வராங்க. யாராச்சும் புக் பண்ண தெரியாதவங்க இல்லை யாராவது அது மாதிரி தான் சவாரி ஏதோ ஒன்று கிடைக்கும். மீதி எல்லாம் புக் பண்ணி தான் வரும்.
இப்போ உங்களுக்கு புக் பண்ணி போறது உங்களுக்கு அமௌண்ட் நிறைய கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா ஆன் the ஸ்பாட்ல அப்படி போடுறப்போ உங்களுக்கு வருது அந்த மாதிரி செலவு?
அதில் கம்மி தான், ரொம்ப கம்மி. அவன் கமிஷன் கட்டி ரொம்ப கம்மியாக தான் வரும். அதுதான் கவர்மெண்ட்டே அது ஒரு ஆப் ரெடி பண்ணி அவங்க ஒரு மீட்ரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா, பழைய ரேட்டே இருக்காங்க, புது ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கவ ஆட்டோ ஆட்டோ வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது அவங்க மேம்படுத்தினா நல்லாயிருக்கும். இது ரொம்ப வருஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்க, யாரும் செயல்படவே மாட்டேங்கிறாங்க. இந்த அரசாங்கம் அதை வந்து சரி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
புக் பண்ணாங்கன்னா எல்லாம் வந்து வீட்டுக்கே வந்துடுது வண்டி. அப்புறம் எங்கேருந்து ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து ஏறுறதுக்கு? ஸ்டாண்டுன்னு சும்மா ஒரு பேருக்கு ஸ்டாண்டுன்னு வச்சுக்கிறாங்க எல்லாம், அவ்வளோதான். மற்றபடி சவாரி கிவாரி எதுவும் வர்றது கிடையாது. அதனால்
அதாவது அதுல கிடைக்கிற அமௌண்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கா? அதாவது இந்த இப்ப ஆப் மூலியமா கிடைக்கிற அமௌண்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கா? இல்லைன்னா இந்த மாதிரி சவாரி வர்றது உங்களுக்கு இதா?
இப்போது நாங்கள் இப்போ வந்து ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கூட கேட்குறோம்னா எதனால்? எங்களுக்கு சவாரி இல்லை. நாங்கள் சுற்றி சுற்றி எம்டி அடிக்கிறோம், கே கேஸ் காலி ஆகுது, எல்லாம் இதுவாகுது. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு முப்பது ரூபா இருபது ரூபா கூட எக்ஸ்ட்ரா தான் நாங்கள் ஏற்றுறோம்.
நம்மளும் நானும் வச்சுருக்கேன். எப்படி தேவைப்பட்டால் ஓலா ஊபர் ஏற்றி நானும் ஓட்ட தான் போகிறேன். ஓட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் ஓட்டி தான் ஆகணும். அப்டேட் ஆகிறது தான் கரெக்டான விஷயம். சரியா? அப்படிம்போது அவங்க ஓட்டிட்டு போட்டோம், நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு தான் ஓட்டிட்டு போகிறாங்க போட்டோம்னா வந்து அவங்களையும் முறைப்படுத்திட்டா கரெக்டாக இருக்கும். வருஷத்துக்கு வண்டி வச்சிருக்கியாப்பா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வா, டூ வீலரு. ஏன்னா தான் வீட்டில் உள்ளவங்களை ஏற்றிட்டு போகும்போது கரெக்டாக ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. இப்போ கஸ்டமராக பார்க்கும்போது கரெக்டாக ஓட்டுவானான்னு கேட்டால் தெரியாது.
இதுல மெயின் பாயிண்ட் என்னன்னா, டைட்டில் பார்க் ராமானுஜ ஐடி பார்க்கில் வேலை செய்றான். ஒரு ஆஃபீஸ் ஐடி கம்பெனியில் வேலை செய்றான். அவன் உள்ளேருந்து வரும்போதே ஒரு ஹெல்மெட்டோட வரான். அவனுக்கு வீடு ராமாபுரம்னு வச்சுங்க. அவன் ஒரு ப- உள்ள வரும்போதே ஓப்பன் பண்ணிக்கிறான் rapido பைக்கு. அவன் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு சவாரி எடுத்து போகிறான். அவன் இறக்கி விட்டு வீட்டுக்கு போகிறான். அங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா போயிடுது. இப்போ ராமாபுரம் டைட்டில் பார்க்லேருந்து ராமாபுரம் இரநூத்தி ஐம்பது ரூபா. அந்த இரநூத்தி ஐம்பது ரூபா அவன் சம்பாரிச்சிட்டு போகிறான். அவன் ரிட்டர்ன் வரும்போது ஆஃபீஸ் வரும்போது அது இரநூத்தி ஐம்பது ரூபா சம்பாரிச்சிட்டு போகிறான். அவன் மறுபடியும் ஐடி போயில சம்பாதிக்கிறான். இதில் யாருக்கு லாபம்? அவனுக்கு தான் லாபம்.
ஆட்டோ ஸ்டாண்டு மூலியமா சவாரி.
நீங்கள் இது பேட்டியை நேரடியாக போட்டாலும் எனக்கு கவலை கிடையாது, என்னை ஒன்றும் பண்ண முடியாது. என் நம்பர் கூட நோட் பண்ணிக்கிட்டோம். இதே சிஎம் ஆட்சி உட்காரத்துக்கு முன்னாடி ஓலா ஊபர்லாம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வார்த்தை கொடுத்தாரு. நாங்கள் வந்து கொளத்தூர் தொகுதி தான், எங்கள் தொகுதியில தான் இருக்கார் அவர் எம்எல்ஏவா. இன்னும் எடுத்துன்னு தான் இருக்காரு. முடிய போகுது, அஞ்சு வருஷம் நாலரை வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வருஷத்துல என்ன தேடுக்க போறாரு தெரியல. நான் என்ன சொல்றேன்னா, கவர்மெண்ட் மீட்ரு போடுறேன்னுச்சுல்ல, கவர்மெண்ட் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குல்ல, மீட்ரு போடுறேன்னு போடுங்க, யார் வானானது? பதினஞ்சு ரூபா போடுறேன்னு அம்மா காலத்துலேயே சொல்லி ஆயிடுச்சு. அது சைன் தான் போட்டாங்களா இல்லையான்னு தெரியல, அதை மூடி மச்சிட்டாங்களா யாருக்கும் தெரியாது. அது அவங்க கண்டி அந்த அந்த இது பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் நாங்கள் தேவையே இல்லைங்க. எல்லாம் மீட்ரு தான் இருக்குது பாருங்க, வெத்தா மீட்ரு போட்டு ஓட்டு மீட்ரு வச்சிருக்கோம். யாராவது ஒருத்தர் மீட்ரு போடுறாங்களா? நான் ஒன்றே ஒன்று கேள்வி கேட்குறேன், மீட்ரு போட்டால் நாங்கள் சம்பாதிக்கிற மாதிரி டாக்ஸிக்காரங்க கூட சம்பாதிக்க மாட்டோம். நீங்கள் எங்கே ஏறுங்க இறங்குங்க, ரெண்டு கிலோமீட்டர் முப்பது ரூபா கிடைக்கும், போதாதுங்களாங்க? எங்களுக்கு சவாரி ஆயினே இருக்கும். இந்த நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கிற இடத்துல நூற்றி நூறுரூபா கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். அடுத்தது விட்ட உடனே கேட்க மாட்டாங்க. உட்காந்த உடனே இங்கே போப்பான்னா முடிஞ்சு போச்சு, நான் மீட்டர் தட்டு போயினே இருக்க போகிறோம். ஃபஸ்ட்டாவது பன்னெண்டு ரூபா இருந்தது, இப்போ பதினஞ்சு ரூபா வந்து கவர்மெண்ட்ல இது பண்ணிட்டாங்க. அது போடலாம் இல்லை, அது கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுக்க, அது அதை நான் சொல்லக்கூடாது, அதெல்லாம் பப்ளிக்கு தெரியாது, ஒன்றும் இல்லை. போடுறவங்க போடணும்ல. நாங்கள் ஏன் வந்து டிமாண்ட் பண்ண போகிறோம்? நாங்கள் டிமாண்டே பண்ண மாட்டோம். இதே நீங்கள் இந்த பேட்டி இங்கே எடுக்கிறது, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனு ஏர்போர்ட்லாம் நீங்கள் போய் எடுங்களேன், ஃபஸ்ட்டு பேட்டியே கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. ஏன் காரணம் என்னன்னு கேளுங்க. அங்கேருந்து நாங்கள் டி நகர் வரத்துக்கு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா கொடுத்தா நாங்கள் வந்துடுவோம். ஆனால் ஏழ்நூறுவா எட்நூறுவா கேட்பாங்க. கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? தெரியாதவன் வந்து அர்ஜென்ட்டுக்கு போகிறோம், பொண்டாட்டி புள்ளியை பார்க்குறவன் வந்து கொடுத்துட்டு தான் போவான், தெரியாதவங்களுக்குலாம்.